Welcome to the channel. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது வந்து இன்றைக்கி வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு. ஏற்கனவே நான் இந்த போட்டிருக்கேன் நான் இந்த இது ரெசிபி. இப்போ வந்து இன்றைக்கி வெள்ளைக்கிழங்கா மீன் குழம்பு யாராவது வருவாங்க எங்கள் வீட்டில் மீன் குழம்பு வந்து செய்ய போகிறேன். எப்படி செய்கிறேன்னு பாருங்க. இப்போ மசாலா கொஞ்சமாக வெங்காயம், பூண்டு ஒரு 7-8 பல், தக்காளி கொஞ்சம், ஒரே ஒரு பச்சை மிளகாய், பெப்பர் வந்து ஒரு டீஸ்பூன் கிட்ட பெப்பர், அப்புறம் ஜீரா. ஜீரா வந்து அதுவும் வந்து ஒரு டீஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. அப்புறம் இந்த அரைச்சிட்டு வந்துடுறேன். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். பாத்திரம் வச்சுக்கிட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். மீன் குழம்புக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ கடுகு, வெந்தயம், சீரகம். இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகாய், வெங்காயம் கொஞ்சம், தக்காளி. வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் இருந்தாலும் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். தக்காளி வந்து ஒரு 1.5 தக்காளி. இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம்.
ஏற்கனவே நான் நிறைய மீன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். இது வந்து புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் பார்ப்பாங்கன்ட்டு நான் இன்றைக்கி வீடியோ எடுக்கிறேன். புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த மசாலா போட்டுக்கலாம். மசாலா வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. குழம்பு எவ்வளோ வைக்கிறீங்களோ. இதை வந்து நான் மசாலா வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன். வதங்கட்டும். அப்புறம் மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் வந்து ஒரு 3/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ வந்து தனியாத்தூள். இது தனியாத்தூள் வந்து எல்லா சாமானும் போட்டு அரைச்ச தனியாத்தூள். இது வந்து மீன் குழம்புக்கு இது மிளகாத்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது வெறும் மிளகாத்தூள். நீங்கள் வந்து ரெண்டும் சேர்த்து அரைச்சிருந்தா அது வந்து அந்த குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. கூட்டியோ குறைச்சியோ போட்டுக்கோங்க. உப்பு ஏற்கனவே நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் ஒரு 2 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து தண்ணி இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏற்கனவே நான் புளி ஊற வைக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அது முதலே வந்து போடுறதுனால எண்ணெயில் போட்டு வதக்குறவங்க வதக்கிக்கோங்க. நான் இப்போ போடுறேன் ஃப்ரெஷ்ஷாக. ஸ்டவ் ஹையிலே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம புளி வந்து ஒரு எலுமிச்சங்காய் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம கரைச்சி ஊற்றிடலாம். குழம்பு நல்லா கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம மீன் போட்டுக்கலாம். இந்த மீன் வந்து ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருக்கும். நாலு மீன் வறுக்கிறதுக்கு வச்சுக்கிறேன்.
அப்படியே குலுக்கி விட்டோம்னா உங்களுக்கு கிட்டு காட்டுது. இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வச்சிருச்சு. சிம்மில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிட்டோம்னா மீன் இது நல்லா வெந்து வந்துடும் சூப்பராக. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.